இன்னைக்கு நாம நம்ம நாட்டோட ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்திய அரசமைப்பு சட்டம்.
ஆமா.
இது வெறும் ஒரு சட்ட புத்தகம் மட்டும் இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கை, நம்ம உரிமைகள், அரசாங்கம் எப்படி நடக்கணும்னு சொல்ற ஒரு அடிப்படை விஷயம். இது எப்படி வேலை செய்யுது, உங்களுக்கும் எனக்கும் இது ஏன் முக்கியம்னு ரொம்ப எளிமையா பேசலான் இருக்கோம். இதுக்காக நம்ம கிட்ட சில குறிப்புகள் இருக்கு. விக்கிபீடியா தகவல்கள், லக்ஷ்மிகாந்த் சாரோட இந்தியன் பாலிட்டி புக்ல இருந்து சில பகுதிகள், அப்புறம் சில பொதுவான குறிப்புகள். இதெல்லாம் வச்சு அரசமைப்பு சட்டத்தோட அடிப்படை விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறது தான் எங்க நோக்கம்.
ரொம்ப சரி. சொன்ன மாதிரி இது வெறும் விதிகள் தொகுப்பு இல்ல. நம்ம ஜனநாயகம், நம்ம உரிமைகள், அரசாங்கத்தோட கட்டமைப்பு எல்லாத்துக்கும் இதுதான் ஆதாரம். இத பத்தி தெரிஞ்சுக்கிறது முக்கியமா இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப அவசியம் நினைக்கிறேன்.
ஆமா, அப்போ முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா? இந்திய அரசமைப்பு சட்டம்னா என்ன, அதோட தனித்தன்மைகள் என்னென்ன? முத விஷயம், இது கையால் எழுதுன ஒரு ஆவணம். சொல்லப்போனா உலகத்திலே மிக நீளமான அரசமைப்பு சட்டங்கள்ல இதுவும் ஒண்ணு. இத உருவாக்குனவங்க பல நாட்டு சட்டங்கள்ல இருந்து நல்ல விஷயங்களை எடுத்து இதுல சேர்த்திருக்காங்க. Government of India Act 1935, அப்புறம் UK, USA, Ireland, Canada, ஆஸ்திரேலியான்னு பல நாடுகள்ல இருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க.
ஆமா, டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி உலகத்துல இருக்க எல்லா முக்கிய அரசமைப்பு சட்டங்களையும் படிச்சு அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. அதனாலதான் இவ்ளோ விரிவாவும் இருக்கு.
சரி, இந்த விரிவான தன்மையோட இதோட கூட்டாட்சி, ஒற்றையாட்சி ரெண்டு தன்மை இருக்குன்னு சொல்றாங்களே, அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. பாத்தீங்கன்னா கூட்டாட்சி தன்மைக்கு அடையாளமா மத்திய அரசு, மாநில அரசுன்னு அதிகாரங்கள் பிரிச்சிருக்காங்க. எழுதப்பட்ட சட்டம் இருக்கு, ரெண்டு அவைகள் கொண்ட பாராளுமன்றம், சுதந்திரமான நீதித்துறை, இதெல்லாம் கூட்டாட்சி கூறுகள்.
ஓகே.
ஆனா அதே சமயம் சில முக்கியமான அதிகாரங்கள் மத்திய அரசு கிட்ட அதிகமா இருக்கு. உதாரணமா நாடு முழுமைக்கும் ஒரே குடியுரிமை.
ஆமா, அது பத்தி கேட்கணும்னு இருந்தேன்.
ஒரே அரசமைப்பு சட்டம், ஒரே மாதிரியான நீதித்துறை அமைப்பு, மாநில ஆளுநர்களை மத்திய அரசு நியமிக்கிறது, அகில இந்திய சேவைகள், நெருக்கடி நிலை அதிகாரங்கள், இதெல்லாம் மத்திய அரசோட கைய ஓங்க வைக்குது. இதனாலதான் இத முழுமையான கூட்டாட்சின்னு சொல்லாம குவாசி ஃபெடரல், அதாவது ஒரு விதமான பாதி கூட்டாட்சின்னு சொல்றாங்க.
அந்த ஒற்றை குடியுரிமை பத்தி சொன்னீங்க. அமெரிக்கால மாதிரி மாநிலத்துக்கு தனியா சிட்டிசன்ஷிப் இல்ல. இதனால என்ன பிளஸ்?
இது நாம எல்லாரும் இந்தியர்கள் அப்படிங்கிற உணர்வை பலப்படுத்த உதவுது. நீங்க எந்த மாநிலத்துல இருந்தாலும் இந்திய குடிமகன்கிற அடிப்படையில நாடு முழுக்க உங்களுக்கு ஒரே மாதிரியான உரிமைகள் கிடைக்கும். ஆர்டிகிள் 9 படி நீங்க வேற நாட்டு குடியுரிமை வாங்குனா இந்திய குடியுரிமை தானா போயிடும். இது ஒற்றுமைய வலியுறுத்துது.
சரி, இப்போ அரசாங்கத்தோட அமைப்பை பார்க்கலாம். நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறைன்னு மூணு தூண்கள் இருக்குன்னு சொல்றோம். முதல்ல நிர்வாகம், அதாவது எக்ஸிகியூட்டிவ். நாட்டு தலைவர் குடியரசுத் தலைவர்னு சொல்றோம்.
ஆமா, ஆர்டிகிள் 52, 53 படி அவர்தான் தலைவர்.
ஆனா உண்மையான பவர் யார்கிட்ட இருக்கு?
அதாவது அரசமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவர் தான் நிர்வாகத்துறையின் தலைவர். ஆனா ஆர்டிகிள் 74 என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு ஆலோசனை சொல்லவும் உதவி செய்யவும் பிரதமரை தலைவரா கொண்ட ஒரு அமைச்சரவை இருக்கும்னு சொல்லுது. அந்த ஆலோசனைப்படி தான் அவர் பெரும்பாலும் செயல்படணும். அதனால நடைமுறையில பாத்தீங்கன்னா உண்மையான அதிகாரம் வந்து பிரதமர் கிட்டயும் அவரோட அமைச்சரவை கிட்டயும் தான் இருக்கு. குடியரசுத் தலைவர் பெயரளவு தலைவர், பிரதமர் செயல் தலைவர்.
ஓ, அப்போ அந்த அமைச்சரவை யாருக்கு பொறுப்பு சொல்லணும்? அவங்க இஷ்டத்துக்கு செயல்படலாமா?
இல்லல்ல, அதுதான் முக்கியம். ஆர்டிகல் 75(3) படி ஒட்டுமொத்த அமைச்சரவையும் மக்களவைக்கு, அதாவது லோக்சபாக்கு கூட்டாக பொறுப்பானது.
கூட்டாக பொறுப்புனா?
அதாவது மக்களவையில பெரும்பான்மை ஆதரவு இருக்கிற வரைக்கும் தான் அரசாங்கம் பதவியில நீடிக்க முடியும். ஒருவேளை அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் பாஸ் ஆயிடுச்சுன்னா பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர்களும் ரிசைன் பண்ணணும். இதுதான் பார்லிமெண்டரி டெமோக்ரஸியோட அடிப்படை.
சரி, அடுத்த தூண் சட்டமன்றம், நம்ம பார்லிமெண்ட். சட்டமெல்லாம் இங்க தானே உருவாகுது.
ஆமா, மத்திய அளவுல சட்டம் இயற்ற அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்கு தான். இதுல ரெண்டு ஹவுஸ் இருக்கு. மக்களவை, அதாவது லோக்சபா, இவங்க தான் மக்களால நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. இன்னொன்னு மாநிலங்களவை, ராஜ்யசபா. இது மாநிலங்களோட பிரதிநிதிகளை கொண்டது.
ஒரு சட்டம் எப்படி உருவாகுது? ஒரு பில்லு வந்து எப்படி ஆக்ட் ஆகுது? கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
பொதுவா ஒரு சாதாரண மசோதா சட்டமாகணும்னா முதல்ல ஏதோ ஒரு அவையில அதை அறிமுகப்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் ரீடிங்னு சொல்லுவாங்க.
சரி.
அப்புறம் அதோட பொதுவான கொள்கைகளை பத்தி விவாதம் நடக்கும். தேவைப்பட்டா பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்புவாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஷரத்தா எடுத்து விவாதிச்சு திருத்தங்கள் பண்ணி ஓட்டுக்கு விடுவாங்க. இது செகண்ட் ரீடிங்.
ஓகே.
கடைசியா மூணாவது ரீடிங்ல ஒட்டு மொத்தமா ஓட்டு போட்டு பாஸ் பண்ணுவாங்க. இது ஒரு அவையில முடிஞ்சதும் அடுத்த அவைக்கு போகும். அங்கேயும் இதே மாதிரி நடக்கும்.
ரெண்டு அவையும் ஓகே சொன்ன பிறகு
அப்புறம் குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு போகும். அவர் கையெழுத்து போட்டதும் அது சட்டமாயிடும்.
குடியரசுத் தலைவர் நோ சொல்ல முடியாதா? வீட்டோ பவர்னு ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு, சில அதிகாரங்கள் இருக்கு. அவர் வேணும்னா ஒப்புதல் தராம நிறுத்தி வைக்கலாம், அப்சல்யூட் வீட்டோ. இல்லனா பணம் மசோதா தவிர மத்த மசோதாக்களை மறுபரிசீலனை செய்ய சொல்லி திருப்பி அனுப்பலாம். ஆனா பார்லிமெண்ட் அதையே திரும்ப பாஸ் பண்ணி அனுப்புனா அவர் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். இன்னொன்னு இருக்கு, பாக்கெட் வீட்டோ. அதாவது மசோதா மேல எந்த முடிவும் எடுக்காம அப்படியே வச்சிருக்கிறது.
ஓ, சரி. இந்த ரெண்டு அவைகள்ல ராஜ்யசபா வந்து கலைக்கவே முடியாத நிரந்தர அவைன்னு சொல்றாங்களே.
ஆமா, அது ஒரு முக்கியமான அம்சம். ராஜ்யசபா ஒரு கண்டினியூவஸ் பாடி. அதோட மெம்பர்ஸ் பதவிக்காலம் 6 வருஷம். ஆனா ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் 3ல ஒரு பங்கு உறுப்பினர்கள் ரிட்டையர் ஆவாங்க, புதுசா தேர்ந்தெடுப்பாங்க. இதனால அது எப்பவும் இயங்கிட்டே இருக்கும். லோக்சபா மாதிரி இல்லாம இத கலைக்க முடியாது.
லோக்சபாவுக்கு 5 வருஷ டேர்ம். ஆனா அதுக்கு முன்னாடியும் கலைக்கலாம் இல்லையா?
ஆமா, பெரும்பான்மை போயிட்டாலோ இல்ல பிரதமர் பரிந்துரை செஞ்சாலும் கலைக்கலாம்.
சரி, இப்போ மூணாவது தூண், நீதித்துறை. இது ஏன் இவ்ளோ முக்கியம்? மத்த ரெண்டுல இருந்து இது எப்படி வித்தியாசமானது?
நீதித்துறை வந்து நிர்வாகம், சட்டமன்றம் இது ரெண்டுல இருந்தும் சுதந்திரமா இண்டிபெண்டன்டா இயங்கணும். அதுதான் அரசமைப்பு சட்டத்தோட அடிப்படை. அப்போதான் சட்டத்தோட ஆட்சி நடக்கும், அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க முடியும். இந்திய நீதித்துறை ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு, இன்டகிரேட்டட். அதாவது நாடு முழுக்க ஒரே மாதிரி படிநிலை அமைப்பு. மேல உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட், அதுக்கு கீழே உயர் நீதிமன்றங்கள், ஹை கோர்ட்ஸ், அப்புறம் மாவட்ட நீதிமன்றங்கள்னு இருக்கும். அமெரிக்கால மாதிரி ஃபெடரல் சட்டத்துக்கு தனியா, ஸ்டேட் சட்டத்துக்கு தனியா கோர்ட்லாம் இல்ல. எல்லாம் ஒரே சிஸ்டம் தான்.
உச்ச நீதிமன்றத்தை அரசமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது பார்லிமெண்ட் ஒரு சட்டம் போடுது, இல்ல அரசாங்கம் ஒரு உத்தரவு போடுதுன்னா அது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கா இல்ல அதுக்கு எதிரா இருக்கான்னு பாக்குற அதிகாரம் கோர்ட்டுக்கு இருக்கு. இதுக்கு பேரு தான் நீதி புனராய்வு.
Judicial review.
Article 13ல இத மறைமுகமா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சட்டம் அரசமைப்புக்கு எதிரா இருக்குன்னு கோர்ட் நினைச்சா அந்த சட்டத்தை செல்லாதுன்னு அறிவிக்கலாம். இதுதான் அரசமைப்பு சட்டத்தோட மேலாண்மைய காப்பாத்துது.
அப்போ நம்மளோட அடிப்படை உரிமைகளை காப்பாத்துறதும் கோர்ட்டோட வேலைதானா?
நிச்சயமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை. அரசமைப்பு சட்டத்தோட பகுதி 3ல நமக்கு சில அடிப்படை உரிமைகள் கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
அந்த உரிமைகள் மீறப்பட்டா பாதிக்கப்பட்ட யார் வேணும்னாலும் நேரடியா சுப்ரீம் கோர்ட்டுக்கோ ஆர்டிகல் 32 படி, இல்ல ஹை கோர்ட்டுக்கோ ஆர்டிகல் 22 படி.
ஓகே.
அப்படி போகும்போது உரிமைகளை நிலைநாட்ட கோர்ட் சில சிறப்பு ஆணைகளை, அதாவது ரிட்ஸ் பிறப்பிக்கும். ஹேபியஸ் கார்பஸ், மாண்டமஸ், புரொஹிபிஷன், செர்ஷியோரேரின்னு சில வகைகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம உரிமைகளுக்கான வலுவான கருவிகள்.
அந்த அடிப்படை உரிமைகள் என்னென்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்ப நமக்கு 6 முக்கியமான அடிப்படை உரிமைகள் இருக்கு. சமத்துவ உரிமை, அதாவது சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம்.
சரி.
சுதந்திர உரிமை, இதுல பேச்சுரிமை, கூட்டம் கூடுறது, சங்கம் வைக்கிறது, எங்க வேணா போறது, வசிக்கிறது, தொழில் பண்றதுன்னு நிறைய வரும். அப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத சுதந்திர உரிமை, சிறுபான்மையினருக்கான கலாச்சார கல்வி உரிமைகள், கடைசியா ரொம்ப முக்கியமானது அரசமைப்பு சட்ட தீர்வுக்கான உரிமை. இதுதான் மத்த உரிமைகள் பாதிக்கப்பட்டா கோர்ட்டுக்கு போக வழி செய்யுது. டாக்டர் அம்பேத்கரே இதை இதயமும் ஆன்மாவும்னு சொன்னார்.
முதல்ல சொத்துரிமையும் அடிப்படை உரிமையா இருந்துச்சு.
ஆமா, இருந்தது. ஆனா 1978ல 44வது திருத்தம் மூலமா அதை அடிப்படை உரிமையிலிருந்து எடுத்துட்டாங்க. இப்போ அது ஆர்டிகிள் 300A கீழே ஒரு சாதாரண சட்ட உரிமைதான்.
சரி.
இந்த உரிமைகள்லாம் என்ன வேணா செய்யலாம்ங்கிற மாதிரி முழுமையானதா, இல்ல அரசாங்கம் கட்டுப்படுத்தலாமா?
இல்ல, இது அப்சல்யூட் கிடையாது. நாடு பாதுகாப்பு, பொது ஒழுங்கு, மத்தவங்க உரிமைகள்னு சில காரணங்களுக்காக அரசாங்கம் நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். அது நியாயமானதா இல்லையான்னு கோர்ட் முடிவு பண்ணும். அப்புறம் நேஷனல் எமர்ஜென்சி டைம்ல சில உரிமைகளா ஆர்டிகிள் 20, 21 தவிர தற்காலிகமா நிறுத்தி வைக்கவும் முடியும்.
அடிப்படை உரிமைகள் மாதிரி அரசுக்கு சில வழிகாட்டுதல்களும் கொடுத்திருக்கே, Directive Principles of State Policy, DPSP. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு நல்ல கேள்வி. அடிப்படை உரிமைகள் FRS பெரும்பாலும் அரசு என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லுது, நெகட்டிவ் மாதிரி. அதை மீறினா கோர்ட்டுக்கு போகலாம்.
ஆமா.
ஆனா டிபிஎஸ்பிஸ், அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள், அரசு என்ன செய்யணும்னு சொல்லுது. ஒரு நல்ல அரச உருவாக்கணும்னா என்னென்ன கொள்கைகளை பின்பற்றணும்னு வழிகாட்டுது. ஆனா இதுக்காக நம்ம கோர்ட்டுக்கு போக முடியாது.
ஓ, அப்போ அதுக்கு சட்ட வலு இல்லையா?
நேரடியா அமல்படுத்த முடியாது. ஆனா ஆர்டிகல் 37 என்ன சொல்லுதுன்னா, இது நாட்டை ஆள்றதுக்கு அடிப்படை, ஃபண்டமெண்டல் இன் கவர்னன்ஸ். சட்டங்கள் இயற்றும் போது இத மனசுல வச்சுக்கணும்னு அரசுக்கு கடமை சொல்லுது. உதாரணத்துக்கு கிராம பஞ்சாயத்து அமைக்கணும், ஆர்டிகல் 40. பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும், ஆர்டிகல் 44. குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கணும், ஆர்டிகல் 45. இதெல்லாம் டிபிஎஸ்பில இருக்கு.
ஓகே, புரியுது. இப்போ அதிகார பகிர்வுக்கு வருவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எப்படி பவர்ஸ் பிரிச்சிருக்காங்க? செவன்த் ஷெட்யூல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது நம்ம கூட்டாட்சியோட முக்கியமான அம்சம். ஏழாவது அட்டவணையில மூணு லிஸ்ட் இருக்கு: Union list, state list, concurrent list. Union லிஸ்ட்ல இருக்கிற பாதுகாப்பு, வெளியுறவு, பேங்கிங் மாதிரி விஷயங்கள்ல பார்லிமெண்ட் மட்டும்தான் சட்டம் போட முடியும். ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கிற போலீஸ், விவசாயம், உள்ளாட்சியில மாநில சட்டமன்றம் சட்டம் போடலாம்.
சரி, மூணாவதா?
மூணாவது கன்கரண்ட் லிஸ்ட். இதுல கல்வி, காடு, கல்யாணம் மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதுல ரெண்டு பேருமே சட்டம் போடலாம்.
அப்ப ரெண்டு பேரும் போட்டா முரண்பாடு வந்தா?
அப்படி வந்தா மத்திய அரசு சட்டம் தான் செல்லுபடியாகும். இது போக இந்த மூணு லிஸ்ட்லயும் சொல்லப்படாத விஷயங்கள், ரெசிடியூரி பவர்ஸ் மேல சட்டம் போடுற அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு.
மாநிலங்கள்ல கவர்னரோட ரோல் என்ன? அவர் மாநில தலைவரா இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்ட்டா?
அது கொஞ்சம் சிக்கலான விஷயம். அவர் மாநிலத்தோட அரசமைப்பு தலைவர். ஆனா அவரை நியமிக்கிறது குடியரசுத் தலைவர், அதாவது மத்திய அரசோட ஆலோசனைப்படி. அதனால அவர் மத்திய அரசோட பிரதிநிதியாவும் பார்க்கப்படுறார். சில சமயங்கள்ல அவருக்குன்னு சில சிறப்பு அதிகாரங்களும் இருக்கு. இது சில சமயம் மத்திய மாநில உறவுல பிரச்சனையை உண்டாக்குது.
இவ்ளோ பெரிய நுணுக்கமான அரசமைப்பு சட்டத்தை மாத்தவே முடியாதா? இல்ல திருத்தங்கள் பண்ணலாமா?
பண்ணலாம். அரசமைப்பு சட்டம் ஒரு இறுகி போன விஷயம் இல்ல. ஆர்டிகிள் 368 படி அது திருத்த முடியும். மூணு வழிகள் இருக்கு.
சில விஷயங்களை பார்லிமெண்ட்ல சாதாரண பெரும்பான்மையில மாத்தலாம். பல முக்கியமான விஷயங்களை சிறப்பு பெரும்பான்மை, அதாவது ரெண்டு அவையிலையும் 2/3 பங்கு உறுப்பினர் ஆதரவோட மாத்தணும்.
சரி.
கூட்டாட்சிய பாதிக்கிற சில விஷயங்களை மாத்தணும்னா இந்த சிறப்பு பெரும்பான்மையோட பாதி மாநிலங்களோட சட்டமன்றங்களும் ஒப்புதல் கொடுக்கணும்.
ஆனா எதை வேணா மாத்திடலாமா? ஏதாவது லிமிட் இருக்கா?
இருக்கு. அது ரொம்ப முக்கியம். 1973ல கேசவானந்த பாரதி கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, பார்லிமெண்ட்டுக்கு திருத்துற அதிகாரம் இருக்கு, ஆனா அரசமைப்பு சட்டத்தோட அடிப்படை அமைப்பை மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அடிப்படை அமைப்புனா?
அதுல ஜனநாயகம், கூட்டாட்சி, மதச்சார்பின்மை, சட்டத்தின் ஆட்சி, சுதந்திரமான நீதித்துறை மாதிரியான விஷயங்கள் அடங்கும். எதெல்லாம் அடிப்படை அமைப்புங்கிறத கோர்ட் அப்பப்ப சொல்லும்.
சரி.
அதிகாரம் டெல்லி ஸ்டேட் கேபிட்டல்ல மட்டும் இல்லாம உள்ளூர் மக்களுக்கும் போகணும்னு ஏதாவது பண்ணிருக்காங்களா?
நிச்சயமா. அதுக்கு தான் 73வது 74வது திருத்தங்கள் வந்துச்சு 1992ல. 73வது திருத்தம் மூலமா கிராமங்கள்ல பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளுக்கும், 74வது திருத்தம் மூலமா நகரங்கள்ல நகராட்சிகளுக்கும் அரசமைப்பு சட்டம் அங்கீகாரம் கொடுத்தாங்க. இதுதான் அதிகார பரவலாக்கம்.
ஓகே, கடைசியா இந்த தலைவர்கள் எல்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? தேர்தல் முறை பத்தி என்ன சொல்லுது? இந்தியாவுல வயது வந்தோர் வாக்குரிமை தான் அடிப்படை. 18 வயசு ஆன எல்லா இந்திய குடிமகனும் ஜாதி, மதம், பாலினம் நீ எந்த வேறுபாடும் இல்லாம ஓட்டு போடலாம். ஆர்டிகிள் 326 இத சொல்லுது.
தேர்தல்களை சுதந்திரமா நியாயமா நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம்னு ஒரு சுதந்திரமான அமைப்பு இருக்கு. ஆர்டிகல் 324 படி இதை அமைச்சிருக்கு. பார்லிமெண்ட், சட்டமன்றம், பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் தேர்தல்லாம் இவங்க தான் நடத்துவாங்க.
ஆக இந்திய அரசமைப்பு சட்டம்ங்கிறது நம்ம நாட்டோட உயிர் நாடின்னு சொல்லலாம். அரசாங்கம் எப்படி இயங்கணும், நம்ம உரிமைகள் என்ன, அதிகாரங்கள் எப்படி பிரிச்சிருக்காங்க, எப்படி மாத்திக்கலான்னு பல விஷயங்களை இன்னைக்கு ஒரு மேலோட்டமா பார்த்தோம்.
ஆமா, இது ஒரு ஆரம்பம்தான். இதுக்குள்ள இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு உரிமையோட நுணுக்கங்கள், கோர்ட்டு தீர்ப்புகளோட தாக்கம், மத்திய மாநில உறவுகள்ல இருக்கிற சிக்கல்கள்னு நிறைய பேசலாம். இன்னைக்கு நாம பேசுனது நீங்க நேயர்கள் நம்ம அரசமைப்பு சட்டம் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம். நம்ம சட்டத்தை தெரிஞ்சுக்கிறது நம்ம கடமை மட்டும் இல்ல, அது நம்ம பலமும் கூட.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. அரசமைப்பு சட்டங்கிறது அப்படியே நிக்கிற ஒரு விஷயம் இல்ல, அது காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிட்டே இருக்கு. இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், உலகமயமாக்கல் மாதிரி புது சவால்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம அரசமைப்பு சட்டம் இன்னும் எப்படி மாறணும், இல்ல என்ன மாற்றங்கள் தேவைப்படலான்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி.
நன்றி.